தங்க பிள்ளையே, இந்த பதிவினை ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு உன் வேண்டுதலை மனதார நினைத்துக்கொண்டு இந்த பதிவினை கேள். சில விஷயங்கள் உனக்கு ஏமாற்றம் நடக்கிறது, சில துரோகங்கள் உனக்கு அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை அனைத்தையும் புரிய வைத்துதான் உன் வேண்டுதலை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று பொறுமையாக இருக்கிறேனே தவிர உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும், கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்பதெல்லாம் அல்ல. எப்பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாயிடம் ஒரு சில விஷயத்தை கேட்டு விட்டாயோ அதை நான் விரைவில் நடத்தி கொடுப்பேன். ஆனால் தைரியமாக இரு.
ஒரு நல்ல செய்தியோடு வந்திருக்கேன். அது என்ன செய்தி அப்படின்னா, அருள்வாக்கு அடுத்த என்ன ஊரு அப்படின்றத சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நிறைய தங்க பிள்ளைகள் வந்து எங்க ஊருக்குலாம் வரமாட்டீங்களா மேடம் அப்படின்னு சொல்லி நிறைய தங்க பிள்ளைகள் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா உங்க எல்லா ஊருக்கும் நான் வரப்போறேன். அதே மாதிரி அம்பாள் எந்த ஊர் அடுத்தது உத்தரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா மதுரைக்கு தான் வந்து போக சொல்லியிருக்காங்க. இப்போ மதுரை நீங்க சுற்று வட்டாரத்துல இருக்கீங்க, மதுரையில இருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த பதிவு வந்து